நடிகர் super star rajinikanth இன்றளவும் சூப்பர் ஸ்டாராகவே கொண்டாடப்படுகிறார். அந்த பட்டம் அவருக்கு கிடைத்ததை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் என்கிற வார்த்தையை கேட்டவுடன் rajinikanth மட்டுமே நினைவுக்கு வரும் அளவுக்கு கடந்த 46 வருடங்களாக இது ரஜினிக்கு வழங்கப்பட்ட பட்டமாக இல்லாமல் ரஜினியால் பெருமைப்படுகிற பட்டமாக இருந்து வருகிறது. rajini அவ்வளவுதான், அவர் கெரியர் முடிஞ்சிருச்சு என விமர்சனங்கள் வந்த போதெல்லாம் சினிமா துறை எதிர்பார்க்காத கலெக்ஷனையும் பிளாக் பஸ்டர் வெற்றிகளையும் கொடுத்துதான் ஏன் சூப்பர் ஸ்டார் என கில்லி மாதிரி சொல்லி அடிப்பார் rajinikanth. 74 வயதான நடிகரை tamilcinema ஏன் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடுகிறது என யோசித்தால் அதற்கு அவரின் 48 வருட உழைப்புதான் பதிலாக இருக்கிறது. 1975ஆம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் அறிமுகமான ரஜினிகாந்தின் ஆரம்ப கால சினிமா வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் நடிகர்களே ஒரு வருடத்திற்கு 2 அல்லது 3 படங்களில் தான் நடிக்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. ஆனால் 1975ஆம் ஆண்டு தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கிய rajinikanth தன்னுடைய முதல் 7 வருடத்திலேயே 70 படங்களில் நடித்துவிட்டார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் கடந்த 1978ஆம் ஆண்டு மட்டும் rajinikanth நடித்த படங்களின் எண்ணிக்கை 21. அந்த வருடத்தில் வெளிவந்த பைரவி படத்தின் மூலம் தான் முதன் முதலில் ஹீரோவாக அறிமுகமானார் rajinikanth. அந்த படம் ரிலீஸ் ஆன போது சூப்பர் ஸ்டார் என்கிற அடைமொழியுடன் அந்த படம் வெளியானது. இந்த படத்தின் மூலம் தான் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்பட்டார் நடிகர் rajinikanth. ஒருவரை சினிமா ரசிகர்கள் 45 வருடங்களுக்கு மேலாக சூப்பர் ஸ்டாராக ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அது ரஜினியாக மட்டும் இருக்க முடியும் என சொல்லப்படுகிறது. வெறும் வெற்றியால் மட்டும் அவர் அந்த உயரத்தை அடையவில்லை. அந்த வெற்றிகள் பெரும் வெற்றிகளாக இருந்ததே ரஜினியின் இந்த சூப்பர் ஸ்டார் இமேஜ் இன்றளவும் நிலைத்திருக்க முக்கிய காரணமாக இருக்கிறது. இதனால் தான் சூப்பர் ஸ்டார் பட்டத்திற்கு ஏற்ப நபராக rajinikanth திகழ்ந்து வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.